சூரியனின் மீது சனிபகவானுக்கு கோபம் ஏற்பட காரணம். வாக்குவாதத்தின் போது யமன் சாயாதேவியை கீழே தள்ளி உதைத்தார். இதை பார்த்து கொண்டிருந்த சனி யமனிடம் இதைக் கேட்க, யமன் தன்னிடமிருந்த கஜாயுதத்தால் சனியின் கால்களை அடித்தார். இதைக் கண்ட சாயாதேவி தன் மகனை அடித்த மற்றும் தன்னை உதைத்த யமனின் கால்கள் அழுகிப் போகட்டும் என சாபமிட்டாள். சாயாதேவியின் சாபத்திற்கு ஏற்ப யமனின் கால்கள் அழுகத் தொடங்கின. அழுகிய காலுடன் யமன் சூரியனைக் காண சென்றார். சூரியனும் யமனின் நிலையைக் கண்டு நடந்தது என்ன என கேட்டார். யமன் அங்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் சூரியனிடம் கூறினார். யமனின் மூலம் எல்லா நிகழ்வுகளையும் அறிந்த சூரியன் அனைத்து பிரச்சனைகளையும் நல்ல முறையில் நிறைவு செய்து சமுக்கையுடனும் நிழல் தேவியான சாயாதேவியுடனும் இல்லற வாழ்க்கை நடத்தினார். இருப்பினும் சாயாதேவியின் வாரிசுகளுக்கு சரியான தந்தையாக நடந்து கொள்ளவில்லை. இதனால் சனி பகவான் தன் தந்தையான சூரியனை வெறுத்து அவரை பகைவராக எண்ணினார். தன் தந்தை தனக்கு சரியான வழிகாட்டியாக இல்லாத போதும் சனி பகவான் தன் சொந்த முயற்சியால் கடும் தவம் புரிந்து நவக்கிரக பரிபாலனத்தில் சிவபெருமானின் அருளால் இணைந்தார். மேலும் சனீஸ்வரர் என்னும் பெயருக்கு உரியவராக சிவபெருமானின் அம்சமாகவே இருந்தார். நவக்கிரக பரிபாலனத்தில் இணைந்தாலும் ஆதவனான சூரியன் மீது பகை கொண்டவராகவே இருந்தார்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உடனே உங்களை வந்து சேரும்.